வணக்கம் நண்பர்களே! இன்றைக்கி உங்களுக்காக ஒரு புதிய கதையோடு தான் வந்திருக்கேன். இந்த கதை கண்டிப்பாக உங்களுக்கு ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக நல்லா பிடிச்ச மாதிரி உங்களுக்கு இருக்கும். சரி, இதோட டைட்டில் என்னன்னு கேட்டால், எங்கள் மாமா வேலைக்கு போனதுக்கப்புறம் நானும் எங்கள் அத்தையும் சேர்ந்து ஒன்றா அவங்க ரூமில் கதற கதற என்ன பண்ணோன்ற ஒரு தெளிவாகவும் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ஸ்டோரி. ஸோ இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். ஸோ சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வாங்க. சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். என் பேர் வெங்கட், எங்கள் அத்தை பேர் வெண்ணிலா, எங்கள் மாமா பேர் பாண்டியன். அதாவது நான் எங்கள் வீட்டில் இருக்கேன். நான் காலேஜ் படிச்சிட்ருக்கேன். எனக்கு இப்போது காலேஜ் முடிஞ்சிடுச்சு. அதன் காரணமாக எனக்கு ரெண்டு மாதம் லீவு வந்திருக்கு. இப்போ இந்த ரெண்டு மாதம் லீவில் எங்கே போகலான்னு பார்த்தா, எங்கே போகலாம் எங்கே போகலான்னு தான் நானும் யோசிச்சுட்ருக்கேன். ஆனால் எங்கேயுமே போகிறதுக்கு எனக்கு மனசு வர மாட்டேங்குது. ஏன்னு கேட்டால், நான் பொதுவாக வீட்டிலேயே வளர்ந்த பிள்ள. இது இல்லாமல் ரெண்டு வருஷம் ஹாஸ்டலில் இருந்தேன். இதன் காரணமாக எனக்கு எங்கள் வீட்டில் இருந்தால் எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கிற மாதிரி இருக்குது. ஆனால் ஒரு மாதம் வீட்டில் இருந்தேன். அதுக்கப்புறம் என்னால் வீட்டில் இருக்கவும் முடியல. சரி என்ன தான் பண்ணுறதுன்னு எனக்கும் ஒன்றும் புரியவும் இல்லை. சரி என்ன தான் பண்ணுறது, ஒரு மாதமாக வீட்டில் இருக்கோம், ரொம்ப போரிங்காக இருக்குது, இன்னும் ஒரு மாதம் இருக்கேன்ட்டு சரி என்ன பண்ணலான்னு யோசிச்சா அப்போ தான் தோணுச்சு, சரி அத்தை வீட்டுக்கு போகலாமா இல்லைன்னா டூர் எங்கேயாவது போகலாமான்னு. டூர் போகலான்னு யோசிச்சா டூர் போகிறதுக்கு ப கையில் பணமும் இல்லை. சரி அப்படியே போனாலும் ரெண்டு நாள் மூணு நாள் வேணால் தங்கலாம். ஆனால் நம்மளால் டெய்லி ஒரு ஒரு மாதத்துக்கு தங்குற அளவுக்கு நம்மகிட்ட பணமும் இல்லை. சரி அப்போ நமக்கு அத்தை மட்டும்தான் இருக்காங்க, அத்தை தான் நம்மகிட்ட நல்லா பேசுவாங்களேன்ட்டு அத்தை வீட்டுக்கு போனோம். நான் அத்தைக்கு ஃபோன் பண்ணி கேட்டேன், அத்தை நான் வீட்டுக்கு வரட்டுமா, மாமா எப்படி இருக்காரு என்னன்னு பேசிவிட்டு சொன்னால் அவங்க சொன்னாங்க, இது ஏன் என்கிட்ட கேட்கணும், என்கிட்ட கேட்க வேணாம், இது உன் வீடு அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. என் அத்தைக்கு ஒரு பொண்ணு, அவங்க என்னோட ஒரு வயசு கம்மி. இப்போது நான் அவங்க வீட்டுக்கு போகிறேன். அந்த பொண்ணு என்கிட்ட நல்லா தான் பேசுவாள். என் அத்தை பொண்ணுனால அவள் தான் என் முறை பொண்ணு. சின்ன வயசுலேருந்தே எங்கள் அத்தைக்கு என் மேலே ஒரு பிரியம். அதாவது அவங்க பொண்ணை எனக்கு தான் கட்டி தரணும்னு. ஆனால் எனக்கு அதில் சுத்தமாக அபிப்பிராயம் இல்லை. ஏன்னா அந்த பொண்ணை நான் சின்ன வயசுலேருந்து பார்த்து, நான் தங்கச்சியாக பார்த்து வளர்ந்துட்டேன். அதனால் எனக்கு அதெல்லாம் வாய்ப்பு இல்லைன்ற மாதிரி எனக்கு ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடியே நான் சொல்லிட்டேன். இப்போது நான் இப்போ அவங்க வீட்டுக்கு போயிட்டேன். அவங்க வீட்டுக்கு போனால் எங்கள் மாமா என்னை ரொம்ப வரவேற்றார். எப்படி இருக்கப்பா, நல்லா இருக்கியா, எப்படி இருக்குது லைஃப்லாம், எப்படி போகுது, படிப்புலாம் எப்படி போகுதுன்ற மாதிரி கேட்டார். இதே மாதிரி போயிட்டுருந்தது. அத்தையும் என்கிட்ட கொஞ்சம் நல்லா பழக ஆரம்பித்தாங்க. எங்கள் அத்தை பொறுமையாக என்கிட்ட கொஞ்சம் கொஞ்சமாக பேச ஆரம்பித்தாங்க. சரி உட்காரு, என்ன சாப்பிட்ற, எப்படி இருக்குது, அம்மா அப்பாலாம் எப்படி இருக்காங்க, ஸ்கூல் காலேஜ் லைஃப்பில் எப்படி போச்சு, பார்த்து ரொம்ப நாள் ஆச்சு, ஆளை இளைச்சி போயிட்ட, உடம்பு ஏன் உனக்கு இப்படி இருக்குது, அப்படி இப்படின்னு பேச ஆரம்பித்தாங்க. எனக்கு அன்றைக்கி ஒன்றுமே தெரியல. சரி அன்றைக்கி நார்மலாக தான் இருந்தது. அவங்க பொண்ணும் வீட்டில் தான் இருந்தாங்க. அவங்க பொண்ணு என்கிட்ட நல்லா தான் பேசினாங்க.
நான் ஆனால் அவட்ட பெருசாக பேசலை. ஏன்னா பேசுனா நாளைக்கு ஏதாவது பிரச்சனை வரும், அல்லது வயசு பொண்ணு இருக்கிற இடம், நம்ம ஏதாவது பேச போய் நம்ம தேவையில்லாத ட்ராப்பில் மாட்டிப்போன்ட்டு நான் எதுவுமே பேசலை. சரி, அன்னைக்கு நல்லா நைட்டு தூக்கம் வந்தது எனக்கு. நான் அவங்ககிட்ட அத்தைகிட்ட சொன்னேன், அத்தை எனக்கு உடம்புலாம் அடிச்சு போட்ட மாதிரி இருக்குது, படுத்து எனக்கு தூங்கணும், எனக்கு எந்த ரூமில் நான் படுக்கிறேன்னு நீங்கள் சொல்லுங்கள் அப்படின்ட்டு. அவங்க என்ன சொன்னாங்க, இதுதான் என் ரூமு, இதில் நானும் மாமாவும் படுத்துப்போம், நாங்கள் வேணால் இந்த தடவை கீழே படுத்துக்கிறோம், நீ வேணால் பெட்டில் படுத்துக்கோன்ற மாதிரி சொன்னாங்க. நான் சொன்னேன், இல்லை அத்தை செட் ஆகாது, நான் வேணால் கீழே படுத்துக்கிறேன், நீங்களும் மாமாவும் பெட்ரூமில் படுத்துக்கோங்க அப்படின்ட்டு. அவங்க பொண்ணு அவள் தனி ரூமில் படுத்துப்பா, அது நமக்கு தேவையில்லை. அதனால நான் வந்து நான் எங்கள் மாமா அத்தை படுக்கிற ரூமுக்கு மேலே படுத்தேன். இந்த பக்கம் நான் கீழே தான் படுத்தேன், அவங்க ரெண்டு பேர் தான் மேலே படுத்தாங்க. இப்படி தான் ரெண்டு நாள் மூணு நாள் போச்சு. எங்கள் அத்தை நல்லா தான் பழகுனாங்க. ஏன்னா அப்போ மூணு நாள் தொடர்ந்து ஒரு கவர்மெண்ட் ஹாலிடே வந்தது. அதனால் எங்கள் மாமா வீட்டில் தான் இருந்தார், எங்கள் மாமா பொண்ணு வீட்டில் தான் இருந்தா. சரி, ஒரு நாள் கரெக்டாக என் அத்தை பொண்ணு காலேஜ் கிளம்பிட்டா காலையில், எங்கள் மாமாவும் வேலைக்கு போயிட்டார். அன்னைக்கு நானும் எங்கள் அத்தை மட்டும்தான் வீட்டில் இருக்கோம். என்ன ஆச்சுன்னு கேட்டால், எங்கள் அத்தை என்கிட்ட பொறுமையாக உட்கார சொன்னாங்க. இங்கே வா, இங்கே வந்து உட்காரு அப்படின்னாங்க. எனக்கு என்ன ஒரு ஆச்சரியம்னு கேட்டால், எங்கள் அத்தை பெருசாக சமைக்கவே மாட்டாங்க. ஆனால் அன்னைக்கு காலையிலக்கே தட்டப்புள்ளலாம், இது மட்டும் இல்லாமல் மதியானத்துக்கும் நல்லா சமைச்சி வச்சு வீட்டில் வந்து உட்காந்தாங்க. சரி, இதுக்கு மேலே எனக்கு ஒன்றும் வேலை இல்லை, இங்கே வந்து உட்காரு அப்படின்னாங்க. ஸோ உட்காந்தேன் நானும். சரி அத்தை சொல்லுங்க அத்தை அப்படின்ற மாதிரி கேட்டேன். சரி எப்படி இருக்க அப்படின்றாங்க. அதான் அன்றைக்கி தான் கேட்டிங்களே, இதில் என்ன அத்தை இருக்குது அப்படின்ட்டு. சரி சொன்னேன், ஏன் சொல்ல மாட்டியா, நல்லா இருக்கியா அப்படின்னாங்க. நல்லா இருக்கேன் அத்தை அப்படின்னு. அவங்க திடீர்னு நான் எப்படி இருக்கேன் அப்படின்னாங்க. என்ன அத்தை இப்படி கேட்டு, நீங்கள் நல்லா தானே அத்தை இருக்கீங்கன்ற மாதிரி நான் சொன்னேன். சரி எப்படி லைஃப்பில் எப்படி போகுது, ஏதாவது லவ்லாம் ஏதாவது பண்ணுறியான்ற மாதிரி கேட்டாங்க. நான் சொன்னேன், இல்லை அத்தை நான் ஒன்றும் லவ்லாம் பண்ணல அப்படின்ட்டு. அவங்க சொன்னாங்க, என் பொண்ணு நீ கல்யாணம் பண்ணிக்கிறியா அப்படின்ற மாதிரி கேட்டாங்க. நான் சொன்னேன், அத்தை அது செட் ஆகாது அத்தை, நான் தங்கச்சியாக பார்த்து வளர்ந்துட்டேன் அப்படின்ட்டு. உன அவங்க அடுத்ததாக கேட்டாங்க, என் கொஞ்சம் பக்கத்தில் இங்கே உட்காரு அப்படின்னாங்க. ஏன் சொல்லுங்க அத்தை அப்படின்னேன். எனக்கு ரொம்ப உடம்புலாம் வலிக்குது. சரி உனக்கு உடம்பு அன்றைக்கி அடிச்சு போட்ட மாதிரி இருக்குன்னியே, அதுக்கு என்ன ஒன்றுமே சொல்லலையே, எப்படி இருக்கு உடம்பு அப்படின்னாங்க. ஆ இப்போ பரவாயில்ல அத்தை அப்படின்ற மாதிரி சொன்னேன். ஏதாவது வலிச்சதுன்னா சொல்லு, நான் வேணாலும் அதுக்கான ட்ரீட்மெண்ட் எனக்கு தெரியும் அப்படின்ற மாதிரி ஆரம்பித்தாங்க. எனக்கு ஒன்றும் இல்லை, ஆனால் லைட்டாக முதுகும் கழுத்தும் வலியும் இருந்தது. அதான் எங்கள் அத்தைகிட்ட சொன்னேன், அத்தை லைட்டாக எனக்கு முதுகும் கழுத்தும் வலி இருக்குன்ற மாதிரி சொன்னேன். அப்படியே பேசிகிட்டு இருந்தா அன்றைக்கி லேட் ஆகிடுச்சி. அன்றைக்கி மத்தியானமே என் அத்தை பொண்ணு வீட்டுக்கு வந்துட்டா. அதனால் அத்தை என்ன சொன்னாங்க, நான் நாளைக்கு உனக்கு முதுகையும் கா கழுத்தையும் பிடிச்சி விட்றேன்ற மாதிரி சொன்னாங்க. சரி அத்தைன்ட்டு நானும் நார்மலாக போய் இப்போ படுத்துட்டேன். அன்றைக்கி என்கிட்ட நல்லா தான் பழகுனாங்க எங்கள் அத்தை. ஆனால் அதுக்கு அடுத்த நாள் இதே மாதிரி எங்கள் அத்தை பொண்ணும் காலேஜ் போயிட்டா, எங்கள் மாமாவும் வேலைக்கு போயிட்டார்.
எங்கள் அத்தை வந்து சரி நீ படு, நான் உன் முதுகையும் காலையும் இது மட்டும் இல்லாமல் கழுத்தையும் அழுத்தி விட்றேன் அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. நான் சொன்னேன், அத்தை வேணாம் அத்தை, இதெல்லாம் தப்பு அத்தை அப்படின்ற மாதிரி சொன்னேன். நீ படு அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. நீ சட்டையை கழட்டிட்டு படு அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. நான் கேட்டேன், ஏன் அத்தை சட்டையை கழட்டிட்டு படுக்கணும், எனக்கு ஒரு மாதிரி இருக்குது, உங்கள் முன்னாடி கூச்சமா அப்படின்ற மாதிரி சொன்னேன். இதில் என்ன கூச்சம் இருக்குது, நான் அத்தை தானே அப்படின்ற மாதிரி என்கிட்ட சொன்னாங்க. சரி என்ன பண்ணுறது, அத்தை தான் சொல்கிறாங்களே அப்படின்ட்டு நானும் படுத்தேன். என் மேலே பொறுமையாக கையை வைக்க ஆரம்பித்தாங்க. கையை வச்சு அப்படியே பொறுமையாக தடவ ஆரம்பித்தாங்க. நான் அப்போ சொன்னேன், அத்தை எனக்கு ஒரு மாதிரி பண்ணுது அத்தை அப்படின்னு சொன்னால், அவங்க என்ன பண்ணுது அப்படின்னு கேட்டாங்க. அத்தை என்னத்த நீங்கள் இப்படி ட்ரெஸ் பண்ணிட்டு வந்திருக்கீங்க இன்றைக்கி, நீங்கள் நல்லா தானே ட்ரெஸ் பண்ணுவீங்க, இன்றைக்கி ஏன் அத்தை இப்படி இருக்கீங்க? நான் கேட்டேன், என்னடா இது இப்படி இருக்கீங்க, அதாவது உங்களை பார்த்தாலே எனக்கு ஒரு மாதிரி பண்ணுது அத்தை அப்படின்ற மாதிரி சொன்னேன். அவங்க கேட்டாங்க, என்ன பண்ணுதோ என்ன பண்ணுதுன்னு சொல்லு வாயால் அப்படின்னு சொன்னாங்க. அத்தை ஒரு மாதிரி இருக்குது, நீங்கள் யாரும் என்னை தொட்டு தொட்டு பேசுகிறீங்க, மேலெல்லாம் கையெல்லாம் வைக்கிறீங்க, எனக்கு ஒரு மாதிரி இருக்குது அத்தை அப்படின்ற மாதிரி சொன்னேன். அவங்க இதெல்லாம் என்ன இருக்குது அப்படின்ட்டு பொறுமையாக கையை வச்சு தடவ ஆரம்பித்தாங்க. சொன்னாங்க, எனக்கு வாழ்க்கையே சரியில்லை, உங்கள் மாமா எனக்கு செட் ஆகலை, எனக்கு பிடிச்ச மாதிரி உங்கள் மாமா இல்லை, என்னால் யாருக்கிட்ட இதெல்லாம் எதிர்பார்க்குறேன்னு தெரியல, உன்கிட்ட எதிர்பார்க்குறது தான் கரெக்டாக எனக்கு இருக்கிற மாதிரி தெரியுது, எனக்கு நீ ஒத்துழைப்பியா அப்படின்ற மாதிரி கேட்டாங்க. நானும் வேறு வழி இல்லாமல் எங்கள் அத்தைக்காக சரி அத்தை நான் வேணால் ஒத்துழைக்கிறேன் அப்படின்ற மாதிரி சொன்னேன். ஆனால் நான் திரும்பி சொல்லிட்டேன், அத்தை இதனால் நாளைக்கு எந்த விதமான பிரச்சனையும் எனக்கு வந்துடக்கூடாது, இது மட்டும் இல்லாமல் உங்கள் பொண்ணையை கல்யாணம் பண்ணணும்னு என்ன வற்புறுத்தக்கூடாதுன்னு. இல்லை அதெல்லாம் கண்டிப்பாக பண்ண மாட்டேன், நீ எனக்கு மட்டும் ஒத்துழைச்சிரு போ, அப்போ தான் நல்லாயிருக்கும் அப்படின்ற மாதிரி அவங்க சொல்லி ஆரம்பித்தாங்க. அவங்களே சொன்னாங்க, நானே பண்ணுறேன், எனக்கு தான் நிறைய ஆசைகள்லாம் இருக்குன்னு. சரி அத்தை நானே சொல்லிட்டேன். சரி அத்தை நீங்களே ஆரம்பிங்க, நீங்களே ஆரம்பிங்க, நீங்களே முடிங்க, நீங்கள் என்ன பண்ண சொல்கிறீங்களோ நான் பண்ணுறேன் அப்படின்ற மாதிரி சொன்னேன். அவங்களும் இது இதெல்லாம் பண்ணணுன்னாங்க. அதெல்லாம் பண்ணி முடித்து ஒரு ஒரு மணி நேரம் ரெண்டு மணி நேரம் தொடர்ந்து பண்ணோம். அதுக்கப்புறம் சொன்னாங்க, சூப்பராக நீ பண்ணுற அப்படின்ற மாதிரி என்ன சொன்னாங்க. சரி அத்தை ஓகே தான் அப்படின்ற மாதிரி சொல்லிவிட்டு நான் கிளம்பட்டுமா அத்தை ஊருக்குன்னா, இல்லை நீ ஒரு நாலு நாள் இருந்துட்டு போ, ஒரே நாளில் போனால் எனக்கு எப்படி இருக்கும், ஒரு நாலு நாள் அஞ்சு நாள் தொடர்ந்து போனால் என்ன ஓரளவுக்கு தாங்குவேன் அப்படின்ற மாதிரி அவங்களே வெக்கத்தை விட்டு சொன்னாங்க. சரி நானும் ஒரு நாலு நாள் அஞ்சு நாள் டெய்லி அத்தை கூட இந்த மாதிரி மாமா வேலைக்கு போனதுக்கப்புறம் என் தங்கச்சி வீட்டுக்கு வரது வரைக்கும் நானும் எங்கள் அத்தையும் ரெண்டு பேரும் அத்தையை நான் திருப்திப்படுத்தினேன். அவங்களும் சொன்னாங்க, எனக்கு கதற கதற இப்படி பண்ண அப்படின்னு சொன்னாங்க. சரி நானும் பண்ணி அவங்கள திருப்திப்படுத்துனதுக்கப்புறம் நான் அப்புறம் வீட்டுக்கு கிளம்பி வந்து நான் அடுத்தது வேலைக்கு போயிட்டேன். திரும்பி மாதத்துக்கு ஒரு தடவை மட்டும் நாங்கள் மீட் பண்ணி அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி நான் நடந்துப்பேன். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், இந்த கதை அவ்வளோதான். இந்த கதை இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். ஸோ பிடிச்சிருந்தா இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.